ஆலத்தியூரில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாத விழா விபத்து இல்லாமல் ஓட்டிய சிறந்த ஓட்டுநர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே ஆலத்தியூர் ராம்கோ சிமெண்ட் ஆலையில் சாலை பாதுகாப்பு மாத விழா ஆலையின் துணைத் தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. மேலும் சாலை பாதுகாப்பு மாத விழா விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அரியலூர் காவல்துறை போக்குவரத்து ஆய்வாளர் கதிரவன் மற்றும் சூர்யா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளரும் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவருமான மு. ஞானமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி சிறப்புரையாற்றினர்.
நம்முடைய ஆலத்தியூரிலே மிக சிறப்பாக இந்த பாதுகாப்பு வாரத்தை, பாதுகாப்பு மாதத்தை ஜனவரி 15 இருந்து பிப்ரவரி 15 வரையிலே சிறப்பாக அங்கங்கே நடத்தி கொண்டிருந்தார்கள். அதனுடைய நிறைவு விழாவாக இது நடைபெறுகிறது என்று கருதுகிறேன். காரணம், நம்முடைய மைன்ஸிலே பார்ப்பீர்களேயானால் இந்த விழிப்புணர்வை மிக எச்சரிக்கையாக அனைத்து ஓட்டுநர்களும் அதை சரியாக கவனிக்கிறார்களா, அதை சரியாக செயல்படுத்துகிறார்களா என்பதை மிகவும் ஆய்வு செய்து அந்த மைன்ஸிலே இருக்கக்கூடிய ஓட்டுநர்களுக்கு அந்த விழிப்புணர்வை அங்கே இருக்கக்கூடிய அந்த பிரிவானது சிறப்பாக செய்து கொண்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன்.
இதில் சிடிஎஸ் அலுவலர் கந்தசாமி, மேலாளர் சந்திரசேகர், தளவாய் காவல்துறை ஆய்வாளர் மணிவண்ணன், முத்துசாமி, சுரேஷ், ராம்கோ மேலாளர்கள் மகேஷ் பாபு, பாதுகாப்புத்துறை மேலாளர் பெஞ்சமின், சுங்கத்துறை இணை மேலாளர் துரைமுருகன் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.